ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா நண்பர்களே? லைவுக்கு வாங்க பேசலாம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா நண்பர்களே? லைவுக்கு வாங்க பேசலாம். ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா நண்பர்களே? லைவுக்கு வாங்க பேசலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. லைவுக்கு வாங்க பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நண்பர்களே? ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? சாப்பிட்டாச்சா நண்பர்களே? நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. லைவுக்கு வாங்க நண்பர்களே, பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா நண்பர்களே? நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. லைவுக்கு வாங்க நண்பர்களே, பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. லைவுக்கு வாங்க நண்பர்களே, பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். எல்லாம் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? சாப்பிட்டீங்களா நண்பர்களே? நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. லைவுக்கு வாங்க பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே.
ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? சாப்பிட்டீங்களா நண்பர்களே? ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. லைக் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. லைவுக்கு வாங்க பேசலாம். லைக் பண்ணுறீங்க, யாருன்னு தெரியல. லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ. லைவுக்கு வாங்க பேசலாம். லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. யாருன்னு தெரியல, ரொம்ப நன்றி. லைவுக்கு வாங்க பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம்.
ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? சாப்பிட்டீங்களா நண்பர்களே? நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. லைவுக்கு வாங்க நண்பர்களே, பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? சாப்பிட்டீங்களா நண்பர்களே? நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம்.
ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க, பேசலாம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? சாப்பிட்டீங்களா நண்பர்களே? நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. லைவுக்கு வாங்க நண்பர்களே, பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க, பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க, பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க, பேசலாம்.
ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம். ஹாய் நண்பர்களே, லைவுக்கு வாங்க பேசலாம்.
இந்த கஷ்டம்
ஒரு லைவ்.